வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். திருவொற்றியூரில் சினேக பாரதி அமைப்பு சார்பாக பாரதியார் பிறந்தநாள் மற்றும் வள்ளலார் போற்று விழா. திருவொற்றியூர் பகுதியில் செயல்பட்டு வரும் சமூக சேவை அமைப்பான சினேக பாரதி திருவொற்றியூர் கிளையின் சார்பாக ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை மாலை திருவொற்றியூர் சன்னதி தெருவில் அமைந்துள்ள மாங்காடு எல்லப்ப செட்டியார் திருமண மாளிகையில் பாரதியார் பிறந்தநாள் மற்றும் வள்ளலார் போற்று விழா சினேக பாரதி நிறுவனர் பி ஜெயராமன் தலைமை மற்றும் வரவேற்பில் திருவொற்றியூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே குப்பன் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் மத்திய அமைச்சர் சொல்லின் செல்வர் கலை மாமணி முனைவர் வைகை செல்வம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பாரதியார் மற்றும் வள்ளலாரை பற்றி சிறப்பு சொற்பொழிவாற்றினார். இறுதியாக பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியும் அளித்தார். நிகழ்ச்சியில் ஹரிஸ்மா மற்றும் சனா ஆகியோர் தனித்தனியாக பரதநாட்டியம் ஆடி பார்வையாளர்களை கவர்ந்தனர். நிகழ்ச்சியினை சுதா தொகுத்து வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் தாம்பிரஸ் மாநில ஒருங்கிணைப்பாளர் எஸ் ராமகிருஷ்ணன், பாஜக தமிழ் வளர்ச்சி மாநில செயலாளர் எஸ் ராதாகிருஷ்ணன், வள்ளலார் சபை பிரம்மச்சாரி ரா அரசஒளி, சந்த் மகாசபா மாநில பொதுச் செயலாளர் கே கணேசன் ஆகியோர் கலந்து கொண்டார்கள். நிகழ்ச்சியில் பேசிய திருவொற்றியூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே குப்பன், மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா ஆட்சியில் திருவொற்றியூருக்கு கிடைக்கப்பெற்ற சிறப்பு திட்டங்களை தொகுத்து வழங்கினார். தொடர்ந்து பாரதியார் மற்றும் வள்ளலாரை பற்றிய தொகுப்புரை வழங்கினார்.